Hi, welcome to S L F sarees. இது இப்போ நம்ம பார்க்க போகிற சாரீஸ் வந்து வாழை நார்பட்டிலே வித் ப்ளவுஸ் சாரீஸ் தான். ஃபுல்லுமே நல்லா அழகான ஒரு பிக் புட்டா சாரீஸ் தான். நம்மகிட்ட இருக்கிற எல்லா சாரீஸுமே ஹேண்ட்லூம் சாரீஸ் தான். அதனால் வந்துட்டு நம்ம ஒவ்வொரு டிசைன்ஸ் ஒவ்வொரு கலர்ஸுமே நல்லா ட்ரெண்டிங்கான கலர்ஸ் வித் டிஃப்ரெண்ட்டோட டிஃப்ரெண்ட்டான கலர்ஸுமே கொண்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ ஒன் பை ஒன்னாக கலர்ஸ் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒன் கலரே பார்த்தீங்கன்னா அழகான ஒரு க்ரீன் கலர், நல்ல ஒரு க்ரீன் கலருக்கு வந்து பாடி கலர் நல்ல ஒரு டூயல் டோன் கலராக கொடுத்துருக்கோம். இது ஒரு டிஃப்ரெண்ட் இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர்ஸுமே கூட. இது பாருங்களேன், நல்ல ஒரு ப்ரௌன் வித் ஒரு கிரே டோன் வந்தால் எப்படி இருக்கும், ஒரு அழகான ஒரு டூயல் டோன் கலர் சாரீஸ் தான். புட்டா டிசைன்ஸுமே ஒரு அழகான ஃப்ளவர் மோட்டிவ்ஸ்ல கொடுத்துருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து குட்டி குட்டி புட்டாஸுமே ஒரு சர்க்கிள் டிசைன் மாதிரி ஃபுல்லுமே குட்டி குட்டி புட்டாஸுமே வந்துடும். வித் ப்ளவுஸ் சாரீஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்குற சாரீஸ் எல்லாமே வித் ப்ளவுஸ் சாரீஸ். இது வந்து பல்லு கலர், அழகான ஒரு க்ரீன் காம்பினேஷன்ல பல்லு கலர் கொடுத்துருக்கோம். இது ப்ளவுஸ் பீசஸ் வந்துடும். இது blouse pieces price thousand three fifty plus shipping வரும். அடுத்த ஒன் கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அழகான ஒரு எல்லோ கலர், நல்லா மாம்பழ எல்லோ கலர்ல பல்லு கலர் கொடுத்துருக்கோம். பாடி கலர் பாருங்களேன், ஒரு அழகான ஒரு கிரீன் வித் ப்ரௌன் டோன் வர மாதிரி டூயல் டோன் கலர்ல தான் கொடுத்துருக்கோம். அதுலேயுமே ஃபுல்லுமே இந்த சாரீஸை பொறுத்தளவு குட்டி குட்டி புட்டாஸ் இந்த மாதிரி வந்து ஏன்னா ஏஜ் ஆனவங்களா கட்டணும்னு நினைச்சா இந்த மாதிரி சாரீஸ்மே ரொம்ப லைக் பண்றாங்க. அதனால வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி புட்டாஸா ஃபுல்லுமே வர மாதிரி கொடுத்துருக்கோம். இது வந்து பல்லுவோட வியூ. பல்லுல பாருங்களேன் எவ்வளோ அழகா வந்து நமக்கு புட்டாஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து பிளவுஸ் பீசஸ் வந்துடும். வித் பிளவுஸ் சாரீஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்குற சாரீ வித் பிளவுஸ் சாரீஸ். இது வந்து அழகான ஒரு சாண்டல் கலர் பல்லு கலர் வந்துருது. பாடி கலர் வந்து அழகான ஒரு மெஜந்தா கலர்ல நல்லா ஒரு டெம்பிள் டிசைன் புட்டாஸோட கொடுத்துருக்கோம். அழகா வந்து உங்களுக்கு டிசைன்ஸ் வந்து நல்லா லுக்கா தெரியணுன்றதுக்காக வந்து சில்வர் மோட்டிவ்ஸ்ல வந்து இந்த புட்டா டிசைன்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம், வியூ பண்ணியிருக்கோம். இது வந்து பல்லு, பல்லுலேயுமே வந்துட்டு அழகான ஒரு புட்டா டிசைன்ஸோட ஃபுல்லுமே கொடுத்துருக்கோம். பிளவுஸ் பீசஸ் வந்துடும். அடுத்த ஒன் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ளூ கலர், அழகான ஒரு ப்ளூ கலர்ல டெம்பிள் டிசைன்ல கொடுத்துருக்கோம். பாடி கலர் வந்து டூயல் டோன் கலர் தான். நல்ல ஒரு சில்வர் வித் கிரீன் டோன் வர மாதிரி வந்து நம்ம பாடி கலர் இந்த சாரீஸ்ல கொடுத்துருக்கோம். புட்டா டிசைன்ஸ் பாருங்களேன் எவ்வளோ அழகா வந்துட்டு உங்களுக்கு ஹேண்ட்லூம்லேயே வந்துட்டு ஒவ்வொரு சாரியுமே நம்ம டிசைன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து நல்லா நமக்கு டெம்பிள் டிசைன்ல புட்டாஸ் கொடுக்குறோம். இது பல்லு கலர், பல்லுல நல்ல ஒரு அழகான ப்ளூ கலருக்கு கோல்டன்ல வந்து நம்ம புட்டாஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். இது பிளவுஸ் பீசஸ் வந்துடும். பிளவுஸ் பீசஸ் அடுத்த கலர் வந்து அழகான ஒரு ஆரஞ்சு ரெட் கலர் வந்து பல்லு கலராக கொடுத்துருக்கோம். பாடி கலர் நல்ல ஒரு டூயல் டோன் கலர், ஒரு green green with sky blue colour வர மாதிரி கொடுத்துருக்கோம். புட்டா டிசைன்ஸ் பாருங்களேன், நல்ல ஒரு அழகான புட்டா டிசைன்ஸ், கோல்டு மோட்டிவ்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம் இந்த சாரியை பொறுத்தளவு. இது வந்து பல்லு கலர், பல்லுல ஃபுல்லுமே நமக்கு வந்து புட்டா டிசைன்ஸ் வந்துடுது. இது பிளவுஸ் பீசஸ் வரும். இதோட ப்ரைஸ்மே வந்துட்டு thousand three fifty plus shipping வரும். அடுத்த ஒன் கலர் வந்து நல்ல ஒரு அழகான ஒரு ப்ரௌன் கலர். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ப்ரௌன் வித் பிங்க் காம்பினேஷன் கொடுங்க சொல்லிட்டு, அதனால வந்து ப்ரௌன் வித் பிங்க் காம்பினேஷன்ல கொடுத்துருக்கோம். வேணுன்றவங்க இந்த மாதிரி கலர்ஸ்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு உடனே வாட்ஸ்அப்ல வந்துருங்க. இது வந்து அழகான ஒரு அன்னம் டிசைன்ஸ்ல வந்து நம்ம புட்டா டிசைன்ஸ் கோல்டு ஜரி வந்து யூஸ் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். புட்டா டிசைன்ஸ் வந்து அழகான ஒரு கோல்டு ஜரி மோட்டிவ்ஸ்ல தான் கொடுத்துருக்கோம். பல்லு கலர் வந்து நல்ல ஒரு ப்ரௌன் கலர், அழகான ஒரு ப்ரௌன் கலர்ல வந்து பல்லு கலர் கொடுத்துருக்கோம். ஃபுல்லுமே புட்டா டிசைன்ஸ் பாருங்களேன், அவ்வளோ அழகா வந்துட்டு ஃபுல்லுமே பிக் புட்டா டிசைன்ஸ்ல வந்திருக்கு. இது பிளவுஸ் பீசஸ் வந்துடும். அடுத்த ஒன் கலர் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அழகான ஒரு மயில் கழுத்து கலர்ல வந்து பல்லு கலர் கொடுத்துருக்கோம். அடுத்து பாடி கலருமே வந்து அழகான ஒரு க்ரீம் கலர் மாதிரி கொடுத்துருக்கோம். அதுலேயும் புட்டா டிசைன்ஸ் வந்து நல்ல ஒரு பிக் புட்டா டிசைன்ஸ் தான். புட்டாஸ்மே வந்துட்டு குட்டி குட்டி புட்டாஸ்மே நல்லா ட்ரெண்டிங்கான டிசைன்ல கொடுத்துருக்கோம். இது பல்லு கலர், அழகான ஒரு மயில் கழுத்து கலர் பல்லு கலர். பிளவுஸ் சேம் கலர்லேயே பிளவுஸ்மே வந்துருது. அடுத்த ஒன் கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நல்ல ஒரு பிங்க் காம்பினேஷன்ல வந்து பல்லு கலர் கொடுத்துருக்கோம். பாடி கலர் வந்து அழகான ஒரு dual tone colour, green with dual டோன்ல வர மாதிரி வந்து பாடி கலர் கொடுத்துருக்கோம். இதுல வந்துட்டு நமக்கு புட்டா டிசைன்ஸ் வந்து அழகான ஒரு பிங்க் வர மாதிரி வந்து நம்ம பாடியில வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். பிங்க் கலர்ல வந்து புட்டாஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஏன்னா பல்லு கலர் வந்து அழகான ஒரு பிங்க் கலர், பிங்க் கலர்ல வந்து பல்லுவோட வியூ வருது. இது பிளவுஸ் பீசஸ் வந்துடும். இதோட ப்ரைஸ்மே thousand three fifty plus shipping வரும். உங்களுக்கு எந்த கலர்ஸ் பிடிச்சிருக்கோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற நம்பருக்கு வந்து நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. Okay, thank you.